சத்யா, மகனத்தை நாட்டை ஒப்படைத்து விட்டு இப்போது பாத யாத்திரையாக காசி யாத்திரை புறப்பட்டு விட்டு பரவா.
நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்கு தெரியுமா?
ஆண்டவா, அருள் பெரு ஜோதி தனி பெரு கருணை இறைவன் வேல் முருகன்.
தனி பேரு
அவன் திருப்புகழ் பாடும் திருமால் மருகன் அருள்வான் வேல் முருகன், அருள்வான் வேல் முருகன்.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை இறைவன் வேல் முருகன்.
அருட்பெரு ஜோதி தனி பெரு கருணை இறைவன் வேல் முருகன். அவன் திருப்புகழ் பாடும் திருமால் மருகன் அருள்வான் வேல் முருகன், அருள்வான் வேல் முருகன். சத்யா,
ஏய் ஐயா, இருவருமே விரைந்து வருகின்றோம்.
எஜமா, ஆ அவர்கள் இருவரும் பறந்து செல்கிறார்கள்.
அந்த மன்னரை கண்டு அப்படி என்றால் நீ ஒரு திசை, நான் ஒரு திசை செல்ல வேண்டும்.
ஆ குறுக்கு வழி சென்று நறுக்கென்று பிடிபடா புறப்படியா.
ஆ, ஓடி வா.
எத்தனை கோவில் கட்டிய போதும் மலைதான் அவர் வீடு.
எத்தனை கோயில் கட்டிய போதும் அதுதான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதும் மலைதான் அவர் வீடு. அதை அறிந்தவர் மனதில் அது பலத்தாமல் அழகா சிரிக்கின்றார், அழகா சிரிக்கின்றார்.
அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை இறைவன் வேல் முருகன்.
ஏய் தேவையா, நம் இருவரும் கணக்கு வடிவரும் ஓடி வந்தோம்.
ம் ஆ கூட்டு கலந்து ஜெயிச்சுங்க.
ஆளுக்கு ஒரு திசை.
நம்ம கூட்டு கலந்து போட்ட மார்க் வந்துச்சு.
ஏண்டா கூட்டு கணக்கா?
ஆ கூட்டு கூட்டு கணக்கு.
என்னங்க எனக்கு பயமா இருக்கு.
கூட்டல் கணக்கு.
இவங்க யாருங்க?
நான் நடிகர்களே, யாரா நீங்க?
ஏய் நாங்க யார் தெரியுமா? ஏய் சத்தியசீலவண்ணா, உடனடியாக உன்னுடைய மூத்த மகனுக்கு
ஹை
மூத்த மகன்டா.
மூத்த மகனுக்கு மணிமுடி சூட்டி விட்டு இன்னைக்கு காசியாத்தை சென்று விட்டாய் அல்லவா? அதனால் உங்களது மூத்த மகன் தத்துவன் உங்களுக்கு ஒரு கட்டு காஜா படியும் பத்தி பட்டியும் உங்க பொண்டாட்டிக்கு ஒரு பாயிண்ட் கூலி பாயிண்ட் சொன்னான்.
ஆ,
சும்மா ஏன்டா என் சூத்துல வச்சு வாயில் போட்டுக்கிறீங்க?
என்னங்க இவ தேவையில்லாதெல்லாம் பேசுறாங்க.
காஜா பீடி வாங்கி கொடுக்கறதுக்கு கூலி வாங்கி கொடுத்துக்கலாம் வந்துக்கிறான்.
டேய், ஏண்டா இந்த விஷயம் என்னுடைய அமைச்சர் விஷக்கொடிக்கும் அவனுடைய தம்பி ஆளவந்தானுக்கு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்க உங்க இருவர் நிலைமையே.
போண்டாவா? ஆ ஆ
உங்கள் உயிரே போய்விடும் முட்டாள் பையனே.
ஆமா, அதிலும் என்
ஆ
நாங்கள் யார் என்று தெரிகிறதா?
மூத்த மகன் தத்துவனுக்கு விஷயம் தெரிஞ்சது உன் நிலைமை ஆகுகிறதா?
ம்
உயிர் மீது ஆசை தான் வந்த வழியை பார்த்து ஓடிடுங்க.
ஓடி விடுங்க, ஓடி விடுங்க.
டேய்
என்னங்க இங்க பாருங்க.
அடே ஈத்துக்காலா, உம்மால என்னையா எட்டு ஒதுக்கிறான். கச பிடிக்காத மாரி, கச பிடிக்காத மாரி என்னையா எட்டு ஒதுக்கிறா? நேரம் மண்ணு கவின்னு வரான்.
என்ன தெரியுமா?
உன் காலில் இருக்கிற பிளேட் வெளியே தரணும். இருறா இன்னைக்கு
இங்க பாருங்க, அமைச்சருடைய தம்பி வந்திருக்கா.
டேய்
தலைவா.
ஆனந்தாரே
ஆமா, இவர் தான் மேல வந்தான்.
ஏய் ஆள வந்தான்டா.
டேய் ஆமாங்க.
ஆள வந்தான். ஆ ஆமா வேகல உம்மால முயல் வேகம் உம்மால என் ஸ்பீடு வச்சுக்க முடியாது தெரியுமா?
டேய், எதற்காக எங்க நீங்கள் இருவரையும் வழிமறிக்க என்ன
என்ன போய் ஆமா வேகன்ற. ஏய், உம்மால இன்னைக்கு காலைல இருக்கிற பிளேட் தர நான் டாக்டர் இன்னைக்கு.
ஏய் என்னடா
எதுக்கு எதுக்குடா வந்துக்கிற வசனம் பேசிக்கிறோம் நம்ம.
அடே சத்தியசீலமண்ணா, மாபெரும் சபையில் உன்னுடைய மகன் என் அண்ணனை கேவலமாக பேசிவிட்டான். இருந்த வாதம் எனக்கும் என் அண்ணனுக்கும் இந்த நாட்டை பல நாளாக ஆள வேண்டும் என்று பெரு ஆசை. ஆனால்
ஆசையா?
அதனால் தான் லோகேஷ் என்ற பெயரை நாங்கள் மாற்றி வேலை வந்தான் வச்சுக்கணும். ஆள வந்தான் ஆள வந்தான் வச்சுக்கணும். போ போ விடு விடு போ
என்னடா ஸ்பீடா?
போ போடா தேவடியா பையன் போடா.
அதனால் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் முதல் பலியே நீ தாண்டா. நீ உன்னோட மனைவி இருந்தால்தான் இந்த நாட்டை நாங்க ஆள முடியும்.
அதனால்
எங்களுக்கு வெற்றி படியே நீ செத்து பார்த்ததான் முதல் பலி.
தலைவா என்னடா சிரிக்கிறா? ஐயோ என்ன சத்தியமா பெரிய ஆள் பண்ணி விடுற மாதிரி வீட்டுக்கு நான்
எதுக்குடா வந்தா?
கூத்தாட வந்தேன். யாரா அவன்? மெட்டல் அதான் வெட்டிட்டு நான் அதான் ஒரு கால் பிளேட் எடுத்துக்கல நான்.
எங்க போய் வெட்டிங்கிறான்? பின்னாடி ஏன்டா வெட்டுறா?
அதான் பிளேட் இருக்குது நிஜமா. முதல் படியை வெற்றி படி.
ஏய், முதல் படியை வெற்றி படி அண்ணன் சந்திக்கிற ஓடிவா.
அண்ணனை சந்திக்கணும். அண்ணா
ஆள வந்தா
உங்கள் வார்த்தை பிரகாரம் என் நாட்டு மன்னரை நான் கொன்று விட்டேன், மகாராணியும் கொன்று விட்டேன்.
சபாஷ், பலே பலே பலே.
அப்படி என்றால் இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதியான ஆள் இந்த ஆள வந்தான்.
அப்படியா?
ஆ
தம்பி, ஆள வந்தான் தகுதியானவன் என்று உரைக்கிறார்.
உண்மைதான்.
ஏய், இந்த அண்ணனுக்கு
உனக்குதான் அந்த தகுதி. உனக்கு இல்ல. முதல்ல நான் தான் இந்த சத்திய உலகத்தை ஆள வேண்டும்.
என் நாட்டு மன்னரை கொன்றதனால் எனக்கு தாண்டா முழு பொறுப்பு.
ஏய்,
இப்பொழுதுதான் முதல் படி நமது வெற்றி படி. உன்ன இந்த நாட்டை அடைய வேண்டும் என்றால் சிறிது பாகம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நிஜமா நீங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போடுக்கிறீங்க?
எதுக்குடா?
முதல்ல நம்ம நாட்டு நம்ம கை வசப்படுத்துவோம். நம்ம கை வசப்படுத்துவோம்.
கைப்படுத்த வேண்டும்.
ஆ கைப்படுத்த கை வசப்படுத்துவோம்.
பிறகு
கை வசப்படுத்தி விட்டு பிறகு நீங்கள் ஆள்வதா இல்லை உங்களது தம்பி ஆள்வதா
பிறகு நாட்டை ஆள்வது யாரு?
டேய் டேய், நான் சொன்னா டேய் டேய்,
இல்லை நான் ஆள்வதா? அப்படியா?
எங்கட சைக்கிள் ஓட்டுறான்?
இல்ல, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன்.
இல்ல
ராம கேப் கிடைச்சா போதும், நீ ஆளுவ, கண்டிப்பா ஆளுவ.
கொஞ்சம் இடம் கட்சா அதான் கேட்டு உம்மால இங்கிலீஷ்கார பேசுறாங்க வந்தான். நிஜமா பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஆ
அப்படி என்றா
அப்படின்ற இப்ப யாரை சந்திக்கணும்?
ஏய்
ஏய்,
நாட்டு இளவரசி இருக்கிறாயோ முத்தழகிய புறப்படு சந்திக்கலாம்.
ஆ மூத்தாழகி
என்னை பாரு கண்ணாடி, வரும் கண்ணாடி, என்னை பாரு கைதீரி, நான் கருத்தாய் பாடுவன் கண்ணாடி.
பாரு கண்ணாலே, வரும் கண்ணாலே, பாரு பூவே அதனால் பாடுற கண்ணாலே, பாரு கண்ணாலே.
என்னை பாரு கண்ணாடி, கேட்க வரும் கண்ணாடி, என்னை பாரு கைதீரி, நான் கருத்தாய் பாடுவன் கண்ணாடி. என்னை பாரு கண்ணாடி. அன்னம் போலே நடைகள் நடத்தி அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் ஆசைகள் ஓடி தாடைகள் காட்டி பண்பாய் பாடுவேன் பாட்டும்.
அந்த போல அழகா நடந்து அழகா ஆட்டம் தானே காட்டி பண்பாய் பாடுற பாட்டும்.
அந்த போலி நடைகள் நடத்தி அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் ஆசைகள் ஓடி தாடைகள் காட்டி பண்பாய் பாடுவேன் பாட்டும். நான் அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் பண்பாய் பாடுவேன் பாட்டும்.
நான் அழகா யாடுற ஆட்டம் பண்பாய் பாடுற பாட்டும். அழகா யாடுற ஆட்டம் பண்பாய் பாடுற பாட்டும்.
நான் அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் பண்பாய் பாடுவேன் பாட்டும். நான் ஆடுற ஆட்டம் பாடுற பாட்டும்.
பாரு கண்ணாலே.
கம்பல் நின்று நீரில் கண்ட கவலை மடுக்க தோன்றும், அந்த கவலை நின்று நீரில் கண்டால் கதையில வல்ல தோன்றும்.
கம்பத்தின்னி நீரில் கண்டால் கவனே வலிக்காதும், அது கவர்ந்த தின்னி நீரில் கண்டால் கதுக்க வல்லாதும். நான் அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் பண்பாய் பாடுவேன் பாட்டும்.
அழகா யாரிட ஆட்டம் பண்பாய் பாடுற பாட்டும்.
நான் அழகாய் ஆடுவேன் ஆட்டம், நான் பண்பாய் பாடுவேன் பாட்டும். நான் ஆடிய ஆட்டம் பாடிய பாட்டும் விரும்பும் எல்லோரும்.
என்ன பாரு கண்ணாலே, கேட்க கண்ணாலே, என்ன பாரு போது அழகாலே அழகாலே என்ன பாரு கண்ணாலே.
அன்பு வணக்கம். பெண்களாக பிறந்துவிட்டால் அச்சம், மடம், ஞான பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணங்கள் இருக்க வேண்டும். இவளாக இன்று பேர் எடுக்கலாம், இவள் அல்லவோ பேர் எடுத்து பிறந்த வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு பெருமை தடி கொடுப்பவள் தான் பெண். அப்படி இருக்கும் பொழுது நான் யார், இது எந்த நாடு? இதுதான் சத்தியபுரி நாடு என்று சொல்வார்கள். இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கும் சத்தியவதிக்கும் மகளாக பிறந்து முத்தழகி என்று சீரோட சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ இரண்டு அண்ணன்கள், தத்துவன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய மூத்தண்ணன், உத்தமன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய சின்ன அண்ணன். என்னுடைய சின்ன அண்ணன் அயல் நாட்டில் படித்துக் கொண்டிருக்கின்றாரா. இதனால் வரைக்கும் அவரை நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு தாய்க்கு தாயா இருந்து தந்தைக்கு தந்தையா இருந்து சீரோடு சிறப்போடு வளர்க்கின்றது என்னுடைய மூத்தண்ணன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய மூத்த அண்ணனை பார்க்க வேண்டும். தத்துவன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய மூத்தண்ணனை இப்பொழுது சந்திக்க வேண்டும். அண்ணா! ஆமா, காவலை எங்க போனா தெரியலையே, ஞாபகம் இல்ல. காவலா
அம்மா வணக்கம் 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 அம்மா.
வணக்கடா. எனக்காக வழி மேல விழுவித்து காத்துக் கொண்டிருக்கிறியா?
நான் நின்று கொண்டே தான் இருந்தேன்.
அப்படியா,
நீ எப்போ அழைப்பு கொடுப்பேன் நான் வருவேன் சொல்லி காத்து கொண்டே இருந்தேம்மா.
சரி சரிடா.
ஆமாம்மா.
டேய் இங்க பாருடா, நான் பார்க்காத எங்க அண்ணன் இருந்தது கிடையாது.
ஏம்மா ஆ கிடையாதும்மா.
அதனால ஆமா,
அப்பா அம்மா இல்லாத கூட நீ இருந்துருவேன். ஆனால் அண்ணன் இல்லாத ஒருபோதும் இருக்க மாட்டேம்மா.
நான் இல்லாத எங்க அண்ணன் இருக்க மாட்டாரு, எங்க அண்ணன் இல்லாத நான் இருக்க மாட்டேன்.
ஆமாம்மா.
அப்படி இருக்கும் பொழுது எங்க அண்ணன் எனக்கு உயிருடா.
அண்ணன் தங்கை என்றால் உங்க அண்ணன் தங்கை என்றால் உங்களை போல ஒருவருமே கிடையாது அம்மா.
இந்த உலகத்துல எங்க இருவரையும் பார்த்துதான் அண்ணன் தங்கை என்றால் எங்கள் இருவரையும் பார்த்துதான் கற்றுக்கொள்ளணும்.
ஆமாம்மா.
அப்படிப்பட்டவங்க நாங்க.
ஆ ஆ ஆ
ஏண்டா எங்க அண்ணன் இல்லைன்னா வச்சுக்கேன், எனக்கு இந்த உலகமே கிடையாது.
கிடையாது.
எங்க அண்ணன் தாண்டா எனக்கு தெய்வம்.
உன்னை விட்டு ஒருபோது அவரு பிரிந்தது கிடையாது, அவரை விட்டு ஒருபோது நீ பிரிந்தது கிடையாது, உன்னை விட்டு ஒருபோது அவர் சாப்பிட்டது கிடையாது, அவரை விட்டு ஒருபோது நீங்களும் சாப்பிட்டது கிடையாது.
ம் அப்படி இருக்கும்பொழுது என்னுடைய அண்ணன் எனக்காக வழிமையில விழிவைத்து காத்து கொண்டிருப்பார்.
ஆமாம்மா. ஆ
போகலாமா? அண்ணனை தேடலாமா?
ஏம்மா அண்ணனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆடி பாடி கொண்டு எங்க போவோம் நம்ம? ஆ சரிம்மா, பார்க்கலாமா?
அண்ணனை பார்க்கிறோம், போகலாம், ஓடி வா.
என் இதயத்தில் பூத்த இனியவளே என்று முனை நான் மறவேனா? என் இதயம் பாடும் பாடல் வழி நான் உன்னை மறவேனா? என் இதயத்தில் பூத்த இனியவளே நான் உன்னை மறவேனா? குங்குமத்திரையே குடும்பத்தில் விளக்கி குலமகளே வருகை. அந்த கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகை. குடும்பத்தில் குடும்பத்தில் விளக்கே குலமகளே வருகை. கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகை. குடும்பத்திரையே குடும்பத்தில் விளக்கு குலமகளே வருகை. அந்த கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகை. மாலை சூடி எங்கள் செல்வி மகளே வருகை. நாடு நாடு வளம் பெற வீடு நலம் பெறவே வருகிறேன். என் இதயத்தில் பூத்த இனியவளே நான் மறவேனா? நால்வகை மனமும் நாற்பது கோடி மாதரும் வருகின்றார். அந்த நாயகன் காணும் வானிலிருந்து பூமழை பொழிகின்றார். நால்வகை மலமும் நாற்பது கோடி மாதரும் வருகின்றார்.
நீ அண்ணனை பாருடா.
வானில் இருந்த பூமழை பொழிகின்றார். நால்வகை மனமும் நாற்பது கோடி அதரும் வருகின்றார். அந்த நாயகன் காணும் வானிலிருந்து பூமழை பொழிகின்றார். மாலை சூடி செங்கல் செய்து ஊர்வலம் வருகின்றார். நாடு நாடு வளம் பெற வீடு நலம் பெற வருகின்றார். என் இதயத்தில் பூத்த இனியவளே நான் மறவேனா?
நேத்தா நேத்தா கண்ணு. ஐயோ.
ஐயோ ஐயோ,
கை வச்சு
இன்னும் என்ன நாக்கு பண்ணுமோ பண்ணானியா?
வைக்கலாம் வாடா.
டான்ஸ் தானே ஆடினா
என்ன டான்ஸ் ஆடுற?
எங்க வைக்கிற கையை? எங்க வைக்கிற கையை?
எங்க வச்சா
தங்கா, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்.
யாருன்னா தூக்க மாட்டேங்கிறாங்களா?
கோத்தா தூக்க மாட்டேங்க தொங்குறாள் பாரு புளிய மரத்துல.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
கோத்தா தானே தூக்க மாட்டேங்க தொங்குறா.
ஆ, இப்போ எங்கள் அம்மா செத்துட்டாங்கல்ல, புதுசாக பேண்ட் வரும், புதுசாக சட்டை வரும்.
ஆ
ஆ, எனக்கு கால் சவரம் மோதிரம் போடுவாங்க எங்கள் அத்தைங்களாம்.
ஆ
ஆ, எங்கள் அம்மா செத்தா ஜாலி தான் எனக்கு.
ஆடா பாவி, ஏண்டா அம்மா செத்துறதை பத்தி வருத்தம் கிடையாது, வர போறது வரவு மட்டும்தான்.
ஆமாம்,
அவங்க வீட்டுல நீ நேர்மை செய்யணுமே.
எங்கள் அம்மா செத்துட்டுக்கா மூவாயிரத்தி ஐநூறுரூபா சாவு வண்டிக்கு வாடகை.
ஆ ஆ
ஒரு மாலை கா சத்தம் பண்ணி ஒரு மாலை வாங்கி போட்டுருவேன்.
ஆ
மீதி சொந்தக்கார பங்காளிக்கு எல்லாம் சாவு செலவு அவங்க பார்த்துக்க போகிறாங்க. நம்மளுக்கு என்ன கிடக்குது?
இல்ல அம்மா பத்தி உனக்கு கவலை கிடையாதா?
ஆ, எது எங்கள் அம்மாவுக்கு ஏன் கேட்குறேன்? எங்கள் அம்மா கேட்குறாங்க, யாரும் தவறா நினச்சிக்காதீங்க. எங்கள் அம்மா கேட்குறாங்க, ஏதோ பொட்டை பாரு நெஞ்சுக்கும் குஞ்சுக்கும் போடுறான் அப்படி சொல்கிறவங்க உயிரோடு இருக்கலாமா?
டேய்,
ஆ, பிள்ளைங்களை பிள்ளைங்களை சாப்பிட விட்டு அழகு பார்க்கணும்.
இது கேட்டு
அவங்க தான் பெற்றவங்க. ஆ, வாயை கட்டி வயிற்ற கட்டி, நான் எங்கே வயிற்ற காட்டுறது? நான் இப்போல்லாம் கட்டி பார்க்குறேன், ஒன்றும் கட்டுப்பட்டு முடியல என்னால்.
அதனால தான் உங்க அம்மா அப்படி கேட்குறாங்க. போடா.
என்ன பின்ன
நீ ஒழுங்கா இருந்தா ஏன் உங்க அம்மா இப்படிலாம் கேக்குறாங்க?
யாரும் யாரும் பெத்த புள்ளைங்களும் யாரும் அந்த மாதிரி கேட்காதீங்கம்மா. தயவு செய்து சொல்கிறேன் நான், தயவு செய்து சொல்கிறேன் நான், இந்த தயவு செய்து சொல்கிறேன்
என்னது இது கேட்டு வந்து சொல்லு.
ஏய், தயவு செய்து போ.
நான். ஆ, அது நாக்கு பொட்டை நாக்கு எனக்கு.
பரவாயில்ல, போ போ. தங்கா, உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
யாரும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
ஏய், தூக்கு மாட்டிக்கிறது ஆக்சிடென்ட் இதான் விஷயம். போடா.
சரி, கடைக்குதாங்களா?
அண்ணா, உங்கள் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை, இந்த முத்தழகியை வாழ்த்துங்களா? நான் வாழ்த்துறேன்.
அம்மா, பூவும் மட்டுமா காஞ்சிபுரம் மட்டுமா நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தையும் பெற்று சகலவல நலங்களையும் பெற்று எண்ணம் போல் உன்னுடைய வாழ்க்கை அமைய வாழ்த்துக்களை. எழுந்துருவா, எழுந்து எழுந்து. சந்தோஷமான செய்தி சொன்ன என்ன தெரியுமா?
சந்தோஷமான செய்தி சொல்றீங்க. இது நாள் வரைக்கும் இது வரைக்கும் சொல்லல. அந்த சந்தோஷமான செய்தி என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாம்னு நான் ரொம்ப ஆசையா இருக்கிறேன். அவளோடு காத்து கொண்டிருக்கிறேன்.
உள்ளுக்குதுமா, வாங்கி வந்து வச்சுக்கிறோமே.
என்னது
ஒன்றரை கிலோ அவுள், ரெண்டு கிலோ என்னது என்னது சர்க்கரை, அப்புறம் என்னது இன்னொன்று ஒச்சக்கல்ல ஒரு ஒன்றரை கிலோ அது வாங்கி வந்து வச்சுக்கிறாங்களே.
ஏன் இதெல்லாம்?
இது ஆயுத பூஜை கும்பிட்டுமே, அதனால குடுக்குறது எல்லாருக்கும்.
தங்கா,
ஏண்டா போடா.
ஏய் வாடா, பொண்டாட்டி தானே
ஏய் ஆவலுடன் அவளுடன்
அவளுடன் அவளு அவளுடன் ஓ சரி சரி.
அவளுடன் தான் உன் தங்கச்சி. அவளுடன் இவளுடன் எத்தனை அர்த்தம் இருக்குது, உச்சரிப்பு எவ்வளவு இருக்குது.
வா சித்தப்பா, இப்பதான் வரியா? மாய வீட்டுக்கு அப்புறம் தான் வரப்போது. உட்கார், பொறுமை பொறுமை உட்கார்.
தங்கா, இந்த நாட்டிற்கு நான் மன்னனாகி விட்டேன். இந்த நாட்டை எனக்கு மணிமுடி சுட்டி வைத்து விட்டு தாயும் தந்தையும் காசி யாத்திரைக்கு போயிருக்காங்கம்மா.
அப்படியா?
இந்த சந்தோஷமான செய்தியை சொல்றதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன நான் சொல்றேன்? அப்பா அம்மா காசு யாத்திரை போயிட்டாங்களா?
ஆமா.
ஐயோ,
என்ன
என்ன என்ன என்ன என்ன என்ன உங்க அம்மா தூக்கி போறாங்களா? என்ன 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 ஏன் ஐயூரு நீ நல்லா தானே இருந்தா?
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் காசி யாத்திரை போயிட்டாங்களா?
ஆ உங்க அம்மா போன, உங்க அம்மா விடு, உங்க அப்பா போனா என்ன? சித்தப்பா நான் இல்லை, நாங்க என்ன பண்ண?
ஏய், சாவடிச்சு போட்டுருவோம்னா.
சரி சரி விடு.
காசி யாத்திரைன்னா எங்க நான் இருக்கேன்?
அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்கம்மா.
கோவிலுக்கு போறாங்களா?
ஆமா.
நம்ம ஊர்ல ஏதாவது கோவில் இருக்குது, ஏன் அவங்க கோயிலுக்கு போறாங்க?
உங்க அம்மா கூட பரவாயில்ல, உங்க அப்பா அம்மா தூரம் எப்படி தாண்டா இருப்பாரு. உங்க அப்பா இப்படியே வா. ஆ அவன் கால் வலிக்காத அவருக்கு பெரிய மனுஷனுக்கு.
டேய், காலே இல்லாத ரெண்டு காலம் இல்லாத சபரிமலைக்கு போய் பார்த்தது இல்லையா?
சத்தியமா நான் பார்த்து கல் கூட.
பக்தி என்பது வந்து விட்டா மனதில் வந்துட்டாவே கால் வலி எல்லாம் தெரியாது.
ஆமாங்க ஐயா, சத்தியமா நான் முட்டு போட்டு நான் வந்து போகணும்னா பார்த்துக்கிறேங்க.
போ, ஆ போ போ. எங்க அப்பா எப்படி போவாருன்னு கேட்குறேன்.
இன்னும் ஒரு மாசம் தான் இடையில கார்த்தி ஒன்றாந்தேதி மாலை போடணும், பத்தாயிரம் கொடு.
போடா. என்னடா ஐயாயிரம் இருந்தது இப்போ போய் பத்தாயிரத்துல நிற்குது.
ஏய், எங்க வாடா.
என்னடா நாளுக்கு நாள் இருக்கு இருக்கு ஐயாயிரம் ஏறு ஏறுமா?
ஏன் வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஊரு ஊருக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் ஏற்றி வரீங்களா? அது தான் ஏறுமாமா? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்தொன்பதாயிரத்துக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஆடிக்கு இருந்தோமா, இப்போ ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் வாங்கலாம். என்ன தினசு கவுரு வடை கேள கேள உட்காந்து பாத்துங்கிற
போப்பா எப்பா உள்ள பொறி ஒன்று தரேன் போ. அம்மா
அண்ணா, அப்பாவும் அம்மா காசி யாத்திரை போனா கூட அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
சரி
ஏன்னா எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீதான். அப்படி இருக்கும் பொழுது நீ இருக்கும் பொழுதுக்கு என்ன எனக்கு என்னென்ன கவலை இருக்கிறது?
தங்கா, நீ கவலை என்பதையே பட வேண்டாம். உனக்காக இந்த அண்ணன் இருக்கேன்.
அப்படியா அண்ணா?
ஆமா. ஆ
உங்களிடத்துல ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னு ஆசையா இருக்குதுண்ணா.
என்ன கேட்க போற?
அண்ணா, கொஞ்ச நேரம் நான் போயிட்டு விளையாடிட்டு வந்துட்டுமா?
ஆ ஓட்டுனா எந்த நேரம் பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. மூணு வயசு குழந்தைய கூட நம்பி பக்கத்து வீட்டுக்கு அனுப்ப முடியுமா? காலம் கலிகாலமா இருக்குது, கெட்டு போயிருக்குது. பாவம் எல்லாம் குடிக்கிற குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சந்தோஷம் சந்தோஷம் சொல்லிட்டு எல்லாம் பாட்டில் அடக்கி நாளைக்கு கெட்டு குடிச்சவரா போயிட்டு இருக்குமா? குழந்தைங்களை கூட பக்கத்து வீட்டுக்கு நம்பி அனுப்ப முடியல, காலம் கெட்டு போய் கிடக்குது. எந்த நேரம் விளையாட்டு விளையாட்டுன்னு. அப்பா அம்மா இருந்தா கூட பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒன்று இருக்கிற நாட்டு மக்கள் கேவலமா பேச மாட்டாங்க.
சாவறதுக்கா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒன்று இருக்குதா?
அதை இன்றைக்கோ நாளைக்கு ஈத்து கிடக்குதுன்னு சொல்லுவாங்களா?
அது உனக்கு புரியாதுடா.
ஆ
உன் கூட யாருன்னா ஒருத்தி பொறுத்து இருந்து பிறந்து இருந்து அவளை பத்தி நீ நினைச்சு பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும்.
ஆ
ஆ தங்கா, விளையாட போற அவ்வளவுதானே, அதுக்காக நீ ஏன் சோகமா இருக்க?
ஆமாண்ணா.
போனோமா விளையாடணுமா, அஞ்சு சாயத்துக்குள்ள சீக்கிரமா வீடு வந்து சேரணும்.
அப்படியா?
போயிட்டு வரியா?
சீ சீக்கிரமா வேலையாக பத்து மணிலாம் நைட்டு பத்து மணிலாம் வந்துடு சீக்கிரமா.
சரி சரிண்ணா.
இன்னும் சீக்கிரமா நைட்டு பத்து மணிலாம் வேலையாக வந்துடு. இன்னும் அதானா?
ஆகட்டும், சீக்கிரமா விளையாட்டு வந்துருமா? ஆகட்டும்.
வரமா வரமா.